நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இந்த மாதத்தினுடைய நிறைவு பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த மாதத்துல தேவன் சபைக்கு அருளி செய்த வார்த்தை தேவ நீதி. சபைக்கு நீதி எவ்வளவு முக்கியமானதுங்கிறத குறித்து இன்றைக்கு பார்க்க போறோம். அதற்குரிய வேத பகுதி 2 பேதுரு 3வது அதிகாரம் 13வது வசனம். 2 Peter chapter 3 verse 13. அவருடைய வாக்குத்தத்தத்தின்படியே நீதி வாசமாயிருக்கும் புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாகும் என்று காத்திருக்கிறோம். இந்த வசனத்துல பேதுரு தேவனுடைய வாக்குத்தத்தத்தின்படி புதிய வானமும் புதிய பூமியும் உண்டாகும்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த வாக்குத்தத்தம் எங்கெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு? ஏசாயா 65வது அதிகாரம் 17வது வசனத்தை எடுத்துட்டோம்னா, இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்கிறேன். அதே போல ஏசாயா 66வது அதிகாரம் 22வது வசனத்திலையும், நான் படைக்கப் போகிற புதிய வானமும் புதிய பூமியும் எனக்கு முன்பாக நிற்பது போல. அப்படி பூர்வ நாட்கள்ல இந்த வாக்குத்தத்தமானது சொல்லப்பட்டிருக்கு. இதை இன்னும் உறுதிப்படுத்துகிற விதமாக வெளிப்படுத்தின விசேஷம் 21வது அதிகாரம் முதல் வசனத்துல பார்த்தோம்னா, பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கண்டேன், முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒழிந்து போயின. அந்தபடி இந்த வசனங்கள் எல்லாம் புதிய வானமும் புதிய பூமியும் உண்டாகுங்கிறத தெளிவுபடுத்துது. இது எப்படி இருக்கும்? நீதி வாசமாயிருக்கும் புதிய வானங்களும் புதிய பூமியும்னு நாம பார்த்த பிரதான வசனம் சொல்லுது. அந்தபடி நீதி வாசமா இருக்க போகிற இந்த புதிய வானத்திலையும் புதிய பூமியிலையும் யாரு பிரவேசிப்பாங்க? நாம பார்த்த இந்த வசனத்திற்கு அடுத்தபடியா கொடுக்கப்பட்ட 14வது வசனத்தை பார்த்தோம்னா, ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழையல்லாதவர்களுமாய் சமாதானத்தோடே அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். இந்த வசனத்துல கறையற்றவர்களும் பிழையில்லாதவர்களுமாய்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? இத எந்த வசனத்தோட தொடர்பு படுத்தி பார்க்கணும்? எபேசியர் 5வது அதிகாரம் 27வது வசனம். கறைதிரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கும் தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார். தேவன் தம்மை தாமே ஒப்பு கொடுத்த மணவாட்டி சபைக்காக சொல்லப்பட்ட வார்த்தை இது. அப்படியாக தேவனுடைய சபையே கறையும் பிழையும் இல்லாததாக தன்னை காத்து கொள்ளணும். அந்தபடியாக இருக்கிறதற்கு சபை நடத்துல நீதி காணப்படணும். அப்படி தேவ நீதி ஆளுகை செய்கிற சபையானது அந்த புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாக்கப்படும் போது அதற்குள்ள பிரவேசிக்கிறதாக இருக்கும்.
அதற்காகவே சபையானது காத்திருக்கிறதாக இருக்கணும். அப்படி அதுக்குள்ள பிரவேசிக்கிறதுக்கு சபையானது நீதியை காத்து கொண்டதா இருக்கணும் இல்லையா? அதனால்தான் சபைக்கு தேவ நீதி எவ்வளவு முக்கியங்கிறத இந்த மாதம் முழுவதுமா நமக்கு வெளிப்படுத்திட்டு இருந்தாரு. அந்தபடியாக நீதினால கட்டப்பட்ட சபையாக நாம காணப்படுறோமா? பழைய ஏற்பாடு புஸ்தகங்கள்ல இருந்து புதிய ஏற்பாடு புஸ்தகம் வரைக்கும் இந்த நீதியில நாம நிலைத்திருக்கணுங்கிறத மிகவும் தெளிவா சொல்லுது. ஏசாயா 54வது அதிகாரம் 14வது வசனத்தை எடுத்துட்டோம்னா, நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய்ன்னு சொல்லுது. இஸ்ரவேல பெண்ணாக உருவகப்படுத்தி தேவன் வெளிப்படுத்தின வார்த்தைகள்ல இது சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாக தேவனுடைய சபையாக இருக்கிற நாமும் நீதியில ஸ்திரப்பட்டவர்களாக இருக்கணும். இந்த நீதியில ஸ்திரப்படுவதற்கு நம்முடைய நீதியால நிற்க முடியாது. தேவனுடைய நீதி நம்மிடத்துல காணப்படுகிறதாக இருக்கணும். அங்க மாத்திரம் இல்லாம வெளிப்படுத்தின விசேஷம் 22வது அதிகாரம் 11வது வசனம் மையப்பகுதி என்ன சொல்லுது? நீதியுள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும். இங்க நீதியுள்ளவன்கிறது எதை குறிக்குது? தேவ நீதியுள்ளவர்களாக இருப்பத. அப்படி தேவ நீதியுடையவர்கள் தான் இன்னும் நீதி செய்பவர்களாக இருப்பாங்க. அந்த நீதியில நிலைத்திருக்கும் போதுதான் நாம புதிய வானத்திற்குள்ளேயும் புதிய பூமிக்குள்ளேயும் பிரவேசிக்கிற சபையாக இருக்க முடியும். அந்த புதிய வானத்தையும் புதிய பூமியையும் தேவன் உண்டு பண்ணியிருக்கிறாருங்கிறத வெளிப்படுத்தின விசேஷம் 21வது அதிகாரம் முதல் வசனத்துல பார்த்தோம் இல்லையா? அது சொன்னதற்கு பிற்பாடு இரண்டாவது வசனத்துல அதற்குள்ளார யாரு பிரவேசிக்க போறாங்கிறத தெளிவா குறிப்பிட்டிருக்கிறாரு. யோவானாகிய நான் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்து நின்று பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியைப் போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது. அப்படி மணவாட்டியை போல ஆயத்தமாக்கப்பட்டவர்கள் யாரு? தேவனுடைய சபையே. தேவனால தெரிந்து கொள்ளப்பட்டு அவருடைய வருகையில எடுத்துக்கொள்ளப்பட்ட ஜனங்கள் பரலோகத்தில் அவரோடு கூட இருப்பாங்க. அந்த ஜனங்களை தன்னுடைய 1000 வருட அரசாட்சிக்காக தேவன் மறுபடியுமாக புதிய வானத்திலையும் புதிய பூமியிலையும் பிரவேசிக்க செய்வாரு. அப்படியான ஸ்லாக்கியத்தை சபையானது பெற்றுக்கொள்ள தேவ நீதியை உடையதாக இருக்கணும். அது மாத்திரம் இல்லாம இதே வெளிப்படுத்தின விசேஷம் 21வது அதிகாரத்துடைய 27வது வசனத்துல பார்த்தோம்னா, தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள். இந்த வசனம் நமக்கு இன்னும் ஒண்ணு தெளிவுபடுத்துது. ஆட்டுக்குட்டியானுடைய ஜீவ புஸ்தகத்துல நாம இடம் பெற்றிருக்கணும்னா நாம தேவ நீதியை உடையவர்களாக இருக்கணும். அந்த நீதி நம்ம இடத்துல காணப்படலனா நம்மால அந்த புஸ்தகத்திலையும் இடம் பெற முடியாது, தேவன் உண்டு பண்ணுகிற புதிய வானத்திலையும் புதிய பூமியிலையும் போக முடியாது. அப்போ சபையானது எதை குறித்த நோக்கத்தோடு இருக்கணும்?
மேலானவைகளை நாடணும் இல்லையா? அப்படி நாடும் போதுதான் நமக்காக வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நீதி வாசமா இருக்கிற புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாக்கப்படும் போது அதற்குள்ளார பிரவேசிக்க முடியும். தேவன் தன்னுடைய சபையில ஒருத்தரையும் கைவிடுறதற்கு மனதா இல்ல. அதற்காக தான் இந்தப்படியான வார்த்தைகளை தன்னுடைய சபைக்கு வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறாரு. ஆனா தேவ சபையானது விழித்து கொள்ளுதா? இந்த உலகத்தினால கரை படிந்திருக்கிற தூசியெல்லாம் உதறிவிட்டு தேவனுக்காக எழும்புகிற சியோனா இருக்கணும், தன்னுடைய வல்லமையை தரித்து கொள்ளணும். இதையே தேவன் எதிர்பார்க்கிறாரு. இதையெல்லாம் அறிந்து கொண்டு தேவ நீதியானது சபையாகிய நம்மிடத்துல காணப்படுவது எவ்வளவு அவசியமா இருக்குங்கிறத உணர்ந்து செயல்படுகிறவர்களாக இருக்கணும். அந்தபடி நீதி வாசமா இருக்கிற ஸ்தலத்திற்குள்ளார பிரவேசிக்கிற நல்ல மனவாட்டி சபைகளாக காணப்பட அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உம்முடைய மனவாட்டி சபைக்காக நீர் உம்மையே ஒப்பு கொடுத்து அதை மீட்டுக்கொள்ள எவ்வளவு ஆர்வமாக இருக்கிறீங்கிறத இந்த வார்த்தைகள் மூலமாக எங்களுக்கு காண்பிக்கிறீங்க தகப்பனே. அந்தபடியாய் நீதி வாசமா இருக்கிற புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாக்கப்படும் போது நாங்க உம்முடைய மனவாட்டி சபையாய் அதற்குள்ள பிரவேசிக்க தேவ நீதியானது எங்களிடத்துல ஆளுகை செய்யணுங்கிறத எங்களுக்கு உணர்த்துகிற தயவிற்காய் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த வார்த்தைகளை கேட்டும் நாங்க உணர்வில்லாதவர்களாய் ஒரு நாளும் இருந்து விடாத படிக்க உணர்வின் ஆவியும் ஞானத்தின் ஆவியும் எங்களுக்கு அருளி செய்யும் தகப்பனே. ஆம் ராஜா, உம்முடைய சமாதானம் நிரம்பி இருக்கிற புதிய வானமும் புதிய பூமியும் உண்டாக்கப்பட்டிருக்கும் போது நாங்க அதற்குள்ளார பிரவேசிக்கத்தக்க நீதியுள்ள சந்ததியாக எங்களை தேவரீர் நடத்தியருளுங்க. அப்படியே நீங்க நடத்த போகிற தயவிற்காய் நன்றி செலுத்துகிறோம். சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.